Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் உடல் சூடு தணிய, மஞ்சக்காமாலை நோய் குணமாக, கல்லீரலை சுத்தப்படுத்த கஷாயம் செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
வெயில் கொளுத்த ஆரம்பித்து விட்டது. இந்த நேரத்தில் நாம் உடல் சூடு பிடிக்காமல் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். உடல் சூட்டினால் முதலில் பாதிக்கப்படும் உறுப்பு கல்லீரல்தான். இது மனித உடலில் மிகவும் முக்கியமான உள்ளுறுப்பு. இந்த கல்லீரல் கோளாறுகளால் உருவாகும் நோய்தான் மஞ்சக்காமாலை. உடல் உஷ்ணத்தாலும் இரவில் கண் விழித்து வேலை பார்ப்பதனாலும் தூக்கமின்மையாலும் வெயில் காலத்தில் சரியாக தண்ணீர் குடிக்காததனாலும் கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. அதனால் மஞ்சக்காமாலை நோய் நம்மை தாக்குகிறது. இதற்கு கீழாநெல்லி மூலிகை சிறந்த மருந்தாக விளங்குகிறது. ஏழையின் சத்து கீழாநெல்லியில் புதைந்திருக்கிறது. இப்பொழுது மிகவும் எளிமையான முறையில் கஷாயம் செய்முறையை பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவு கீழாநெல்லியை வேருடன் பிடுங்கி ஒரு டம்ளர் நீரில் போட்டு 5 நிமிடம் கொதிக்க வைக்க வேண்டும். கீழாநெல்லி செடி கிடைக்கவில்லை என்றால் கீழாநெல்லி பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு ஸ்பூன் எடுத்து கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி காலை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் கண்ணெரிச்சல், உடல் சூடு, வெப்பத்தினால் உடல் எரிச்சல் குணமாகும். கல்லீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும் தீரும். குடியினால் கல்லீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த கஷாயம் ஓர் வரப்பிரசாதம். இதை தொடர்ந்து 3 மாத காலம் குடித்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும், இரத்தம் விருத்தியாகும், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு குணமாகும், kan parvai thelivu பெறும். மஞ்சக்காமாலை உள்ளவர்கள் இந்த கஷாயத்தை காலை மாலை உணவுக்கு முன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு தான் சித்தர்கள் இதை ஏழையின் சத்து கீழாநெல்லியில் புதைந்திருக்கிறது என்றுள்ளனர். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.